வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் வர்ற எளிய வழிபாட்டு முறைகளையும் பரிகாரங்களையும் நீங்கள் முழு நம்பிக்கையோடு செய்வதன் மூலமாக நிச்சயம் உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறும். இன்றைய பதிவு எதை பற்றின்னு தெரியறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலில் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எதுவும் மிஸ் ஆகாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைய பதிவு என்னென்னா, அடகு வைத்த நகையை மீட்கும் சக்தி வாய்ந்த பரிகாரம் பற்றி பார்க்கலாம். பெண்களுக்கு மிகவும் பிடித்தது தங்க நகை தான். தங்க நகை பிடிக்காத பெண்கள் யாருமே இல்லை. சும்மா சொல்லுவாங்க, எனக்கு தங்கம் வாங்குறதுலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லுவாங்க. தங்கங்கிறது அழகுக்காக மட்டும் இல்லைங்க, அது ஆபத்து காலத்துலேயும் உதவக்கூடியது தான். நகைகள் உங்களுக்கு வாங்கி அணிய விருப்பம் இல்லைனாலும் வாங்கி வச்சிங்க அப்படின்னா பிற்காலத்தில் உதவக்கூடியதாக இருக்கும். இப்போ ஒரு நிலமோ வீடோ வாங்கணும், வீடு கட்டணும்னு நினைக்கும்போது நம்ம முதல்ல என்ன யோசிப்போம்னா, நம்மக்கிட்ட இருக்கிற நகையை பேங்க்லேயோ அல்லது க அடகு கடையிலையோ அல்லது ஃபினான்ஸ்லேயோ அடகு வைக்கணும்னு தான் நினைப்போம். ஏன்னா தங்கத்தோட மதிப்பு ரொம்பவுமே அதிகம்தான். தங்கத்தோட ரேட்டு அதிகமாயிட்டே போகுதே தவிர குறையாது. அதனால் தங்கத்தில் முதலீடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயந்தான். நம்ம வாங்கி வச்சுருந்த தங்க நகையை ஏதோ ஒரு காரணத்துக்காகயோ இல்லை ஏதாவது ஒரு சூழ்நிலையிலையோ பேங்கில் அடகு வைக்கிறோம். ஆசைப்பட்டு வாங்கி வச்சிருக்கிற நகையை போடவும் முடியாமல், அடகு வச்சிருக்கிற நகையை மீட்கவும் முடியாமல் வட்டி மட்டும்தான் கட்டிகிட்ருப்போம். அப்படி கவலைப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதுக்கு ஒரு பரிகாரம் சொல்கிறேன், எல்லோரும் நிச்சயம் செய்து பாருங்கள், பலன் கிடைக்கும். இந்த பரிகாரத்தை செஞ்சு நிறைய பேர் நகையை மீட்டிருக்காங்க. மறுபடியும் அந்த நகையை அடகு வைக்கிற சூழ்நிலை வரலன்னு சொல்கிறாங்க. அந்த சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை எந்த கிழமை செய்யலான்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தாங்க செய்யணும். வெள்ளிக்கிழமை நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம், நிச்சயம் பலன் கொடுக்கும். ஏன்னா வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள். அதனால் நமக்கு ரொம்ப ரொம்ப பலன்கள் தரும். வெள்ளிக்கிழமை செய்கிறதுனால கடையில் போய் ஒரு கல் உப்பு பாக்கெட் வாங்கிட்டு வாங்க. இந்த பரிகாரத்துக்கு நாம் கல் உப்பு தான் பயன்படுத்தணும். வீட்டில் உள்ள கல் உப்பை பயன்படுத்தக்கூடாது. கட்டாயம் நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் கல் உப்பு தான் பயன்படுத்தணும். அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணாடி பாத்திரம் அல்லது கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கண்ணாடி பீங்கான் அல்லது மண் அகல் விளக்கு, இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மூணில் ஏதாவது ஒன்று தான் பயன்படுத்தணும். பிளாஸ்டிக் பயன்படுத்தாதீங்க. கண்ணாடி பாத்திரம் தான் பயன்படுத்தணும். கண்ணாடி பாத்திரம் பயன்படுத்தினா அதோட ரிசல்ட் சூப்பராக இருக்கும், உடனடி பலன் கிடைக்கும். அதனால் கண்ணாடி பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்புறம் மஞ்சள் எடுத்து மஞ்சளில் தண்ணீர் அல்லது பன்னீரை கலந்து அந்த பவுலில் அப்ளை பண்ணிக்கோங்க.
ஏன்னா வெள்ளிக்கிழமை நாளில் இதை செய்கிறோம். ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடித்தது மஞ்சள். அதனால் நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்தை மஞ்சள் வைத்து ஆரம்பிக்கிறோம். அந்த மஞ்சள் உலர்ந்த பிறகு வாங்கி வச்சிருக்கிற கல் உப்பு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அந்த உப்பை நிரம்பி கீழே வழியாமல் எடுத்து அந்த பவுலில் கொட்டிக்கோங்க. அதன் பிறகு நம்ம என்ன செய்யணும் பார்த்திங்கன்னா, ஒரு ரூபாய் நாணயம் அல்லது ஐந்து ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. அப்புறம் அந்த நாணயத்தை உப்பு மேலே இப்படி வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம என்ன செய்யணும் பார்த்திங்கன்னா, மஞ்சள் நம்ம முகத்தில் பூசுகிற மஞ்சள் இருந்தால் இன்னும் நல்லது. அப்படி இல்லைன்னா கடையில் சுமங்கலி பூஜைக்கு தரக்கூடிய சின்ன மஞ்சள் டப்பா வாங்கி வந்து அதில் தூவி விடுங்க. அதே போல் குங்குமமும் அது மேலே தூவி விடுங்க. அதன் பிறகு நம்ம எதற்காக இந்த பரிகாரத்தை செய்கிறோம், நம்ம அடமானம் வச்சிருக்கிற நகையை மீட்கிறதுக்காகவும் மறுபடியும் அந்த நகை அடமானத்துக்கு போகாமல் இருக்கிறதுக்காக தானே செய்கிறோம். அதனால் ஏதாவது ஒரு குண்டுமணி அளவு தங்கமாவது இந்த பரிகாரத்துக்கு நம்ம பயன்படுத்தணும். அது உங்கள் மூக்கத்தியாக இருக்கலாம், கம்மலாக இருக்கலாம், இல்லை கம்மலோட திருகாணியாக இருக்கலாம். சின்ன வயசில் குழந்தைக்கு போட்டிருப்பீங்கள்ல ஏதாவது மோதிரம், கம்மல் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதன் மீது நீங்கள் வச்சுக்கலாம். பூஜை அறையில் செய்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா நீங்கள் ஒரு நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாரை முழு மனதோடு வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு உடனடி பலன் கிடைக்கும். மாதவிடாய் காலத்தில் இந்த பரிகாரத்தை செய்யலாமா என்று கேட்டால் மாதவிடாய் காலத்தில் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாங்க. ஏன்னா இந்த பரிகாரம் செய்வதற்கு நமக்கு உடல் சுத்தம் என்பது ரொம்பவே முக்கியம். வார வாரம் வெள்ளிக்கிழமையில நீங்கள் இதை எப்போனாலும் செய்யலாம். வளர்பிறை வெள்ளி, தேய்பிறை வெள்ளி அப்படிங்கிறதெல்லாம் கணக்கே கிடையாது. நிறைய பேருக்கு சின்ன பூஜை ரூம் தான் இருக்கும். அதனால் உட்காந்தெல்லாம் செய்ய முடியாது. நின்றுட்டு சாமி கும்பிட மட்டும்தான் முடியும். அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அவங்களால இந்த பரிகாரத்தை நின்றுட்டு செய்ய முடியாது. அதனால் அவங்க பூஜை ரூமுக்கு வெளியில் அமர்ந்து செய்யலாம். உங்களால் பூஜை அறையில் அமர்ந்து செய்ய முடியும் அப்படின்னா முதல்ல நெய் தீபம் ஏற்றிய பிறகு இந்த பரிகாரத்தை செஞ்சால் நிச்சயம் நல்ல பலன்கள் கிடைக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் மனதார உங்கள் பிரார்த்தனையை முன்வைத்து வேண்டிக்கோங்க. இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் பணம் வைக்கும் பெட்டி அல்லது நகை வைக்கும் பெட்டி இல்லைன்னா அதுக்கு பக்கத்தில் போயிட்டு வச்சுருங்க. இதை வச்ச பிறகு ஒரு மூணு நாள் கழித்து, இப்போ வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரம் பண்ணுறீங்க, வெள்ளி சனி ஞாயிறு, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எந்த நேரத்தில் வேணாலும் பண்ணலாம். இதில் வச்சுருந்தோம்ல குண்டு மணி அளவு தங்கம், அதை எடுத்து நம்ம நகை வைக்கும் பெட்டியில் வச்சுக்கணும். இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து பணம் வைக்கும் பெட்டியில் வைக்கணும். இந்த கல் உப்பு, மஞ்சள், குங்குமம் இது மட்டும் இந்த பவுலில் இருக்கும் இல்லையா? இதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பெரிய பாத்திரம் எடுத்து அதில் தண்ணீர் பிடிச்சிட்டு அந்த பவுலில் உள்ள உப்பை அந்த தண்ணீரில் கொட்டிருங்க. நம்ம வேண்டிக்கிட்ட வேண்டுதல் நிறைவேற தொடங்கும். நம்மளுடைய தோஷம் எல்லாம் இந்த உப்பு போல் கரைஞ்சிரும். அதன் பிறகு இந்த தண்ணீரை எடுத்து நீங்கள் கால் படாத இடத்துல ஊற்றிருங்க. அடுத்து இன்னொரு சந்தே சந்தேகத்துக்கு நான் தீர்வு சொல்கிறேன். நாங்கள் ஆல்ரெடி வந்து நகையை மீட்டுட்டோங்க, திரும்பவும் நகை அடமானத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நகையை நீங்கள் மீட்டுறீங்கல்ல, அந்த நகையை முதல்ல வந்து கல் உப்புக்குள்ளே ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருங்க. வச்சுட்டு அந்த நகையை அப்புறம் எடுத்து உங்கள் வீட்டில் பன்னீர் இருந்துச்சு அப்படின்னா அந்த பன்னீரில் நல்லா கழுவிடுங்க. இல்லைன்னா மஞ்சளில் தண்ணீரை கலந்து அந்த தண்ணீர்லேயும் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அந்த நகையை நல்லா தொடச்சி எடுத்து நீங்கள் நகை வைக்கிற பெட்டியில் எடுத்து வச்சுருங்க. இதன் மூலியமாக நம்ம நகை மீது உள்ள தோஷங்கள் எல்லாமே நீங்கிரும். இப்போ நான் சொன்ன இந்த உப்பு பரிகாரத்தை ஒரு முறை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். இதை செஞ்சு முடித்த பிறகு அந்த நகையை மீட்டுறதுக்கு ஏதாவது ஒரு வழியில் நம்மளுக்கு பணம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் அடகு வைத்த நகையை மீட்டுடலாம். அதே போல் நகை மறுபடியும் அடமானத்துக்கு போகாமல் இருக்க நம்மளால் தடுக்கவும் முடியும். அப்படி உங்களுக்கு ஒரு முறையிலேயே கை கொடுக்கல அப்படின்னா அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை திரும்பவும் இதை செய்யுங்க. சிலருக்கு கர்ம வினைகளோட அடிப்படையில் தான் அதனோட பலனும் கொஞ்சம் தாமதமாகவும் கிடைக்கும். அதனால் தொடர்ச்சியாக நம்பிக்கையோடு செய்யுங்க. மூன்று தடவை செய்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு நிச்சயம் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.